மகர ராசி. இந்த மகர ராசி வந்து சனியோட ஆதிக்கம். அந்த சனி 2ல உட்காந்துருக்கார். சூரியன் வந்து 9க்கு போயிருக்கார். மகர ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு போயிருக்கார். இப்போ 9ஆம் இடம்ங்கிறது பாக்கியம், முன்னோர்கள், ஆன்செஸ்டர் ஆசீர்வாதம், பிளஸ்ஸிங்ஸ், கடவுள் அனுகிரகம் இதெல்லாம் இருக்கும். பொதுவாக மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் பயந்த சுபாவம், டக்குன்னு ஒன்றும் பண்ண மாட்டான், பின்னாடி வரத்துக்கு தான் லாய்க்கு. ஃபார்வேர்டாக முன்னெடுத்து பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரேர். 100ல் ஒருத்தர் தலைமை பதவிக்கு லாய்க்காக இருப்பார். பொதுவாக ஒர்க்கர்னு சொல்லலாம், ஒரு பேக்ரவுண்ட் ஆஃபீஸர், பேக்ரவுண்ட் எம்ப்ளாயி, அந்த மாதிரி பின்னாடி நின்று செய்வா. இதில் வந்து படிப்பாளி படிப்பில்லாதவர்னு சொன்னால் மொத்தம் எவ்வளோ பேர் இருக்காலோ 50-50% சொல்லலாம். ஒரு 50% நல்லா எக்கச்சக்கமாக படிச்சிடுவான். 50% பேர் படிப்பே இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கலந்து கட்டி இருக்கும். அதே மாதிரி தைரியம் இருக்கு, குருட்டு தைரியம் இருக்குவா 50% இருப்பா, பயந்துன்னு இருக்கவா 50% இருப்பா. ஒரு 100 பேர் மகர ராசியை எடுத்து பிரிச்சிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். என்ன காரணம்னா இவாளுக்கெல்லாம் ராகு தசை சின்ன வயசுலேயே வந்துடுறது. ஜென்ரலாக மகர ராசிக்கு ராகு படுத்தும், ராகு நல்லதே பண்ணாது, 2 குடையவன். மகர ராசிக்கு நன்மை தருது ஒரு பக்கம் சூரியன், இன்னொரு பக்கம் 3ல இருக்கிற ராகு அண்டு 5ல இருக்கிற குரு. இது ரெண்டுமே இந்த மாதம் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த ஷேர் மார்க்கெட்டை ஒவ்வொருத்தரும் போட வேண்டாம் போட வேண்டாம்னு சொல்லியிருந்தோம். மகர ராசியில இருக்கிறவா ஒருவேளை ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணால் வெற்றி கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல பொன்னாபரணங்கள்ல பவுன் அந்த மாதிரி நகையை வாங்கி குமிச்சா அந்த அதுல பணம் போட்டால் நல்லா இருக்கும். அதே போல வீடு சம்பந்தமா எதுவும் பண்ணக்கூடாது. வீட்டில் கொண்டு போய் பணம் போடுறது, வீடு வாங்குறதுக்கான ஏற்பாடு பண்றது, அதெல்லாம் கொஞ்சம் ஒத்தி வச்சுட்டா நல்லது. ஏன்னா 4ஆம் இடத்துக்குடைய செவ்வாய் அவ்வளோ உச்சிதமா இல்லை மகர ராசிக்கு. ஓகே, ஏன்னா 6ல மறைஞ்சுடுறார். அதனால பூமிகாரகன் 6ல மறைகிறார். அதனால உங்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது வீடு சம்பந்தப்பட்ட வழக்குகள் இருந்தது அப்படின்னா மகர ராசிக்காரெல்லாம் வாய்தா வாங்கிக்கலாம். கோர்ட்டுக்கு போய் அடுத்த மாதம் போடுங்கோ, புரட்டாசி மாட்டம் வேண்டாம், ஐப்பசி கார்த்திகையில் போடுங்கோன்னு சொல்லலாம், தைரியமாக சொல்லலாம். ஏன்னா வாதத்திறமை குறைஞ்சு போயிடும், உல்டாவா கெடுதல் வந்துடும். மற்றபடி ஓவரால் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் நிறைய இருக்குன்னு சொல்லலாம். அதிர்ஷ்டம் நிறைய இருக்கும், பணவரவு நிறைய இருக்கும், பயம் கொஞ்சம் கூட இருந்துட்டு இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம்னா ஆஞ்சநேயர் 11 ருத்ரர்னு சொல்லுவா, அதுல ஒரு ருத்ரர் வந்து ஆஞ்சநேயர், சிவன் வந்து ஆஞ்சநேயர் வடிவமா இருக்கா அப்படின்னு சொல்றா. அப்ப மகர ராசிக்காரெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆஞ்சநேயர் நாமம் ஜபிக்கலாம், ஆஞ்சநேயருடைய நாமத்தை ஜபிக்கலாம்.
அனுமான் சாலிசா சொல்லலாம். ஆஞ்சநேயருக்கு அவருடைய பேரை சொல்றதை விட ராமநாமம் சொன்னா இன்னுமே அள்ளி கொடுத்துருவார், பயத்தை போக்கிடுவார். அப்ப என்ன பண்ணணும்னா ராம் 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 இப்படி சொல்லிகிட்டே இருக்கணும். எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்கிறதோ, ராத்திரி படுத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியும் ஒரு 108 தடவை சொல்லலாம். இதெல்லாம் மைண்டை கிளியர் பண்ணும், மைண்டில் உள்ள நெகட்டிவை கிளியர் பண்ணும், பயத்தை கிளியர் பண்ணும். இந்த நாம மந்திரங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லிட்டு வரேன், இந்த சுவாமியை கும்பிடுங்கோ அப்படின்ட்டு. அது என்ன பண்ணும்னா, அது வானத்தை புத்துண்டு எல்லாத்தையும் தராது. அந்த மைண்ட் நம்ம மைண்டை வேலை செய்ய வைக்கும், மனசுல இருக்கிற பாரத்தை குறைக்கும், மனசுல இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸ் குறைக்கும், மனசுல இருக்கிற பயத்தை போக்கும். இதுதான் அந்த நாம ஜபத்தினுடைய மகிமை. இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ராமநாமம் சொல்லிட்டு வந்தால் கொஞ்சோண்டு கஷ்டம் இருக்கு சார், இந்த வழக்கு மாதிரி இருக்கு சார், ஆபீஸ்ல சண்டை நடந்துட்டு இருக்கு சார், வேலையை விட்டு போக சொல்றான் சார், படிப்பே வரமாட்டேங்கிறது, பரீட்சை எழுத மாக்கிறேன் ஒன்றும் நடக்க மாட்டேங்கிறது, உடம்புல அப்படியே படுத்துற மாதிரி இருக்கு. இப்போ அவாவா அவங்க அவங்க கஷ்டத்தை சொல்றீங்களோ இல்லையோ, அந்த கஷ்டம் எல்லாம் இந்த ராமநாமம் போக்கிடும். மற்றபடி வேலையில முன்னேற்றம், பணவரவுகள் நன்னா இருக்கும்.